Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கனவுகள் இறை சக்தியின் மூலம் நமக்கு உணர்த்தும் தகவல்.
முதலில் கரப்பான் பூச்சி பற்றிய பொதுவான கனவு பலன்கள் சிலவற்றை அறியலாம். கரப்பான் பூச்சியை கனவில் கண்டால் எதை குறிக்கும் என்றால், உங்கள் மனதில் உள்ள எதிர்மறையான எண்ணங்களால் வெறுப்பு மற்றும் பதட்டமான மனநிலையில் இருப்பீர்கள். எத்தகைய சூழ்நிலையையும் தைரியமாக எதிர்கொள்ள அறிவுறுத்துகின்றது. சில பிரச்சனைகளை பிறருக்கு தெரியாமல் மறைத்து வைத்திருப்பீர்கள் மற்றும் அது பற்றிய சிந்தனையில் இருப்பீர்கள். உங்களுக்கு நீண்ட ஆயுள் உண்டு என்பதை உணர்த்துவதாகவும், மேலும் உங்கள் தனிப்பட்ட வாழ்வில் வெற்றி காண்பீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. உங்கள் வீட்டில் கரப்பான் பூச்சி இருப்பதை பார்ப்பது போல் கனவில் கண்டால் உங்கள் தனிப்பட்ட வாழ்வில் பிரச்சனைகள் வரவிருப்பதை உணர்த்துகின்றது. அதாவது பொது இடத்தில் அல்லது சமூக வாழ்வில் ஏற்படும் பிரச்சனைகள் பற்றி உணர்த்துகிறது. கரப்பான் பூச்சியை வெறுப்புடன் பார்ப்பது போலவோ அல்லது பயந்து பார்ப்பது போலவோ கனவில் கண்டால் உங்கள் வாழ்வில் வரவிருக்கும் பிரச்சனைகள் குறித்து எதிர்மறையான சிந்தனையுடன் இருப்பீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. பெரிய கரப்பான் பூச்சியை கனவில் கண்டால் ஒரு குறிப்பிடத்தக்க பிரச்சனையால் அசௌகரியமாக உணர்வீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. கரப்பான் பூச்சியை கனவில் கண்டால் உங்கள் வாழ்வின் வெற்றிக்கு உறுதுணையாக இருக்கவிருக்கும் ஒரு சிறந்த நபரை நீங்கள் கண்டறிந்து அவருடன் உங்கள் காரியங்களை செய்வீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. கரப்பான் பூச்சி உங்கள் உணவில் இருப்பதைப் போல் கனவில் கண்டால் உங்களுக்கு நெருக்கமாக இருக்கும் ஒரு நபர் உங்கள் மேல் உள்ள பொறாமையால் உங்களுக்கு துரோகம் செய்வார்கள். எனவே அவர்களிடம் கவனமாக இருக்க கனவு அறிவுறுத்துகின்றது. கரப்பான் பூச்சியை அருவருப்பாக பார்ப்பது போல் கனவில் கண்டால் நீங்கள் திட்டமிட்டபடி உங்கள் வாழ்வை மாற்றிக்கொள்ள இது சரியான நேரம் என்பதை கனவு உணர்த்துகிறது. கரப்பான் பூச்சி உங்கள் மேல் அமர்ந்திருப்பதை பார்ப்பது போல் கனவில் கண்டால் நீங்கள் பிறருக்கு உதவி செய்யவிருப்பதை உணர்த்துவதாகவும், ஆனால் ஒவ்வொரு காரியத்தையும் கவனமாக செய்யவும் சுற்றியுள்ளவர்களிடம் கவனமாக இருக்கவும் கனவு அறிவுறுத்துகின்றது. கரப்பான் பூச்சியை கொல்வதைப் போல் கனவில் கண்டால் உங்களுக்கு நீண்ட ஆயுள் உண்டு என்பதை உணர்த்துவதாகவும், உங்கள் வாழ்வில் நல்ல மகிழ்ச்சியான காரியங்கள் நடக்கவிருப்பதையும் கனவு உணர்த்துகிறது. இறந்த கரப்பான் பூச்சியை பார்ப்பது போல் கனவில் கண்டால் நீங்கள் எண்ணிய திட்டம் வெற்றியடையவிருப்பதையும், உங்கள் மன ஆசை நிறைவேறவிருப்பதையும், உங்கள் வியாபார முயற்சி உங்களுக்கு சிறந்த முறையில் பலனளிக்கவிருப்பதையும் கனவு உணர்த்துகிறது.
மேலும் இது போன்ற அரிய கனவு பதிவுகளை தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.